Saint Pete's Anglo Indian Higher Secondary School volleyball coaching நாம் இப்போ வந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சென்ட் பீட்ஸ் பிளேயர்ஸ். இப்போ நம்ம Saint Pete's player assistant coach Mister Sanjay நம்மகிட்ட இருக்காங்க. அவங்க டீம் ப்ராக்டிஸ் அசிஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ ப்ராக்டிஸ் மிஸ்டர் சஞ்சய், ப்ராக்டிஸ் இப்போ எப்படி போயிட்டுருக்கு?
Good good afternoon sir.
Ah
Practice நல்லா போகுது. சென்ட் பீட்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ப்ராக்டிஸ் நல்லா இருக்கும். மார்னிங் அண்ட் ஈவினிங்கு.
okay okay
இப்போ நம்ம லீவ் லீவ் டைமில் வந்து ஆஃப்டர்நூன் மூணு செக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
okay
காலைல ஆறு பசங்க அஞ்சு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்லாம் வந்துருவாங்க. வந்துட்டாங்கன்னா ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பிரேக் விட்டு திருப்பி ஒரு டென் தேர்ட்டிக்கு வருவாங்க. டென் தேர்ட்டிக்கு வந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் விளையாடுவாங்க. விளையாட்டு பிரேக் விட்டு திருப்பி நாலு மணிக்கு ஆரம்பிப்போம்.
ஓகே okay ஓகே
லீவ் செக்ஷன்லாம் ப்ராக்டிஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஸ்கூல் section அப்போ ரெண்டு செக்ஷன் ப்ராக்டிஸ் இருக்கும். அது மாதிரி பசங்களுக்கு யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. பசங்கள்லாம் வந்து இப்போ ப்ராக்டிஸ் கோஆப்ரேட் பண்ணி கரெக்டாக வர்றாங்களா?
பசங்க எல்லாருமே கோஆப்ரேட் பண்ண வராங்களா? லாங் லாங்கு எல்லாம்.
Okay
இப்போ இது பார்த்தீங்கன்னா சென்ட் பீட்ஸ் வந்து சாந்தம் இண்டோ சாந்தமில் இருக்குது.
okay okay
பசங்க வில்லிவாக்கம் போரூர்லேருந்து வராங்க. அவங்க எல்லாமே காலைல காலைல ஆறு ஆறு மணிக்கு காலைல வந்துருவாங்க. எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
good.
பேரண்ட்ஸும் கோஆப்ரேட் பண்ணி அனுப்புறாங்க எல்லாருமே.
ஓகே, இந்த வருஷம் டீம் எப்படி செட் ஆகிருக்கு? நல்லா பண்ணுறாங்களா?
எஸ் டீம் நல்லா இருக்குது சார். எல்லாமே டீம் நல்லா இருக்குது.
ஓகே, சரி.
அண்டர் செவன்டீன் நல்லா இருக்கு, அண்டர் நைன்டீன் நல்லா இருக்குது.
ஓகே
ஆனால் நல்லா விளையாடுறாங்க. டெய்லி ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்கு.
ஓகே.
கொஞ்சம் செட் ஆகணும் நிறைய.
டோர்னமெண்ட் எத்தனை டோர்னமெண்ட் இதுவரை வின் பண்ணியிருக்கீங்க? City tournament, city volleyball tournament.
இப்போ இந்த இயர் வந்து நாங்கள் நாலு நாலு டோர்னமெண்ட் போயிருக்கோம் சார்.
Good. ம்
அதில் வந்து ரெ- ரெண்டு வின்னரு, ரன்னரு, ஒரு third sir.
ஓகே okay, super super, very good achievement. பசங்க வந்து அடுத்தால என்ன லெவலில் ஆட போகிறாங்க? பசங்க என்ன காம்படிஷன்ஸ் போக போகிறாங்க?
இப்போ வந்து மண்டே வந்து சாண்டா வருது sir, association match volleyball.
Okay okay ஓகே
Next வந்து சிஎம் ட்ராஃபி வருது. அதில் நம்ம பசங்க sir head head coach Edwin sir தான் வந்து சிஎம் ட்ராஃபி கோச்.
ஓகே okay good, very good.
நம்ம பசங்க வருஷம் வருஷம் ஒரு மூணு பேர் விளையாடுறாங்க. ஹெச்எஃப் செலெக்ஷனும் வருஷம் வருஷம் மூணு பேர் நாலு பேர் விளையாடுறாங்க. செலெக்ஷன் வாங்குறாங்க தமிழ்நாடு கோசம்.
ம் சூப்பர்,
எல்லாருமே இப்போ காலேஜ் போய் நல்லா லைஃப் செட்டில் ஆயிருக்காங்க.
Very good.
Next மற்ற மேட்ச் நான் நிறைய வந்துட்டு இருக்கு. அதுதான் ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
ஓகே ஓகே. நாம் இன்றைக்கி சென்ட் பீட்ஸ் அசிஸ்டன்ட் கோச் பேட்டி பார்த்தோம். அவங்க சென்ட் பீட்ஸ் பிளேயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதையும் பார்த்தோம். இங்கே வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சிகேஎஸ்எஃப்ஏ சேனலில் வந்து அவர் பெஸ்ட் விஷஸ்.
Thank you.